Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டிகிட்டே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பதிவில் மாட்டோட விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க, சிந்து ஜெர்சி கலப்புங்க. நல்ல மாடு, பெருவட்டான மாடுங்க. ஒரு தோஸ்து வண்டியில் ஒரு மாடு தாங்க ஏற்றி கட்ட முடியும். அந்தளவுக்கு மாடு நல்லா நெட்டு நீளமான மாடுங்க. நல்லா மடி செட்டு மாடுங்க. தலைச்சன்லேயே 18 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்தில் ஒரு 20 லிட்டருக்கு மேல் கறவை ஏறக்கூடிய மாடுங்க. அந்த 20 லிட்டர் பால் நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. கன்று போட ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு மேய்ச்சல் தண்ணி தண்ணிக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு மாடர்ன் டெய்ரி ஃபார்முக்கு இது உகந்த மாடுங்க. மாடு நல்லா கை கால் ஊக்குங்க. கால்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைக்கால் மாதிரி இருக்குங்க. கை கால் ஊக்கம், வால் இறக்கம், காம்பு கணம் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸான மாடுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையை அமௌண்ட் பண்ணி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 85,000 விலை சொல்லுதுங்க. 20 லிட்டருக்கு மேல் கறவை வருங்க. மாடு அந்தளவுக்கு பெருவெட்டுங்க.